Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம என்ஜிஓ காலனி பக்கத்தில், நமக்கு என்ஜிஓ காலனிலேருந்து மிக மிக அருகில் உள்ள ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். இந்த இது பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் வீடு கட்டுறதுக்கு போரு, பில்லர் எல்லாமே தோண்டியிருக்காங்க. இது வந்து நமக்கு என்ஜிஓ காலனிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதனால் வந்து இந்த இடம் வந்து டோட்டலாக வந்து எட்டரை சென்ட் இடம் இருக்குது. கிழக்க பார்த்த இடம். உங்களுக்கு வந்து எட்டரை சென்ட் இடம். அது வந்து நம்ம பிளாட்டு வந்து கிழக்க பார்த்த இடம், கிழக்க பார்த்து வீடு போட்டுக்கலாம். ஒரு சென்டோட ரேட்டு வந்து ஏழரை லட்ச ரூபா வரும். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு, உங்களுக்கு கொஞ்சம் சின்ன வீடு போடணும் அப்படின்னாலும் நம்ம ரெண்டாக பிரித்து வீடு போட்டுக்கலாம். ஒரே இதில் ஃபுல்லாகவே வீடு போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பக்கத்தில் நல்ல காற்றோட்டமான இடம். ஆனால் பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது உங்களுக்கு. பக்கத்தில் அந்த பிளாட்டுக்கு பக்கத்து பிளாட்லேயே பில்லர் போட்டு வீடு போட்டுருக்காங்க. மின்சாரம் வசதி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் போர் போட்டாலும் உங்களுக்கு நல்ல தண்ணி இருக்கும். இந்த இதுதான் அந்த இடம். உங்களுக்கு வீடு போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை இடம் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வாங்கலாம். இடத்த வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். என்ஜிஓ காலனி ரொம்ப பக்கம், எட்டரை சென்ட் இடம். ஒரு சென்டோட ரேட்டு வந்து ஏழரை லட்ச ரூபா. என்ஜிஓ காலனி பக்கத்தில் வீடுகள் இருக்குது, மின்சாரம், தண்ணி எல்லா வசதியும் இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.